இயற்கையின் மாறுபட்ட முரண்பாட்டால் சுமார் 450 கோடி ஆண்டுகளுக்கு முன்பே இந்த பூமி உருவானது. பூமி உருவான பிறகு பல உயிரினங்கள் ஒரு செல் முதல் பல செல் வரை உயிரினங்கள் உருவாகின. அது மனித பரிணாம வளர்ச்சி முக்கிய கட்டங்களாக பரவலாக அறியப்பட்டுள்ளன. அவற்றில் முதல் ஆரம்ப காலகட்டத்தில் ஓமினின்கள் என அழைக்கப்பட்டன. இவைகள் கால வரிசையின் அடிப்படையில் Dryopithecus, Ramapithecus, Australopithecus, Homo habilis, Homo erectus, Homo neanderthalensis, இறுதியாக ஹோமோ சேப்பியன்ஸ் இன்று நாம் இருக்கும் மனிதன். இதுவரை பல பரிணாம வளர்ச்சி அடைந்த மனிதன். ஆரம்ப காலத்தில் ஓமினியன்கள் கூட்டு கூட்டமாக உணவிற்காக ஆயுதங்கள் உருவாக்கி, கல்லிலிருந்து ஆயுதங்கள் உருவாக்கி, கல்லிலிருந்து நெருப்பை உருவாக்கி பசியாறி உயிர் வாழ்ந்தன. காடெங்கும் அலைந்து திரிந்து நான்கு கால்களால் நடந்து கூட்டமாக வளர்ந்தன. இத்தகைய ஓமினின்கள் பசிக்காக வேட்டையாட முதன்முதலில் தொடங்கின. அவைகள் ஒன்று கூடி மான்களை வேட்டையாட ஆரம்பித்தது முதலில். பிறகு கூட்டமாக அங்கங்கே அலைந்து திரிந்து காடுகளில் கூட்டமாக ஒன்று சேர்ந்து ஒரு மானை வேட்டையாடி உணவாக உட்கொள்ள ஆரம்பித்தன. நெருப்பை கல்லோடு கல் மோதினால் வரும் என்ற இயற்கையின் ரகசியத்தை கண்டுபிடித்தன இந்த ஹோமினியன்கள். பிறகு நெருப்பு அவர்களுக்கு சமைக்கும் வித்தையை கற்றுக் கொடுத்தது, அவர்கள் உயிர் வாழவும் கற்றுக் கொடுத்தது. பிறகு அந்த கல்லில் ஆயுதம் செய்யும் முறையை தன் அடுத்த சந்ததியினருக்கும் கற்றுக் கொடுத்தன இந்த ஹோமினியன்கள். பார்ப்பதற்கு படு பயங்கரமாக கூட்டமாக நான்கு கால்கள் தெரிந்த மனித மூதாதையர்கள் பிறகு இரண்டு கால்களில் நடக்க தொடங்கின. வேட்டையாட மிருகங்களை இவர்கள் விரட்டியடிக்க ஆயுதங்களை பயன்படுத்துகின்றனர். அதில் சில பரிணாம வளர்ச்சி இல்லாமலும் இருந்தன. ஒரு சில மனித மூதாதையர்கள் பரிணாம வளர்ச்சி அடைந்து சிந்திக்கும் திறனுள்ள மனித மூதாதையர்களாக மாறியிருந்தன. ஒரு சில பகுதிகளில் பரிணாம வளர்ச்சி அடையாமல் இருந்தன. இவைகள் ஒன்று கூடி வேட்டையாடவும் வேட்டையாட மிருகங்களை விரட்டி அடிக்கவும் ஆரம்பித்தன. விறகுகளை வைத்து சமைக்கவும் விறகுகளை வைத்து தீ மூட்டவும் கற்றுக்கொண்டன. பரிணாம வளர்ச்சி என்பது இவ்வாறாக தொடங்கப்பட்டு உறங்குவதற்கு இடமில்லாமல் மரத்தடியோ மரத்து நிழலோ குகையோ என்று தன் காலத்தை கழிக்கத் தொடங்கினர். காலடி தடங்களை வைத்து இது வேட்டையாடும் மிருகமா இல்லை அவர்கள் வேட்டையாடப்படும் மிருகமா என்று கணித்தனர். தங்களோடு ஒளிந்தால் மட்டும் பரிமாற்றங்களை நிகழ்த்தி கொண்டு கற்களால் ஆயுதங்களை செய்ய தொடங்கினர். மிருகங்களின் தோள்களை உடையாக உடுத்தி கூட்டமாக ஒன்றிணைந்து வேட்டையாடவும் சமைத்து உண்ணவும் பழகிக் கொண்டனர். அழகாக ஒரு மானை வேட்டையாட, மேலும் கட்டைகளை வேகமாக உரசும் போது நெருப்பு வருவதை கண்டறிந்தனர். ஒன்று கூடி அந்த வேட்டையாடிய மிருகத்தின் மாமிசத்தை சமைத்து உண்ணவும்
கற்றுக்கொண்டனர். மேலும் உறக்கத்தை மரத்தடியில் குகையிலும் துவங்கினர். காலை பொழுது புலர்ந்தது. ஆண் மூதாதையர் தனது ஆயுதத்தோடு வேட்டையாட புறப்படுகின்றார். கூட்டமாக ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடம் நடந்து அழைகின்றனர். ஒரு மூதாதையர் பார்த்தீங்கன்னா கல்லில் ஆயுதத்தை செதுக்கிக் கொண்டிருக்கின்றார். மேலும் ஒரு சிலர் குகையை தேடி நடந்து கொண்டிருக்கின்றனர். ஒரு சிலர் கூட்டமாக கூடி ஒரு மிருகத்தை வேட்டையாடி விட்டனர். இன்னொருவர் வேட்டையாடி அங்கு இருக்கும் எலும்புகளை கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்றார். இன்னொருவர் எதையோ நினைத்து அமர்ந்து கொண்டு வேடிக்கையாக பார்த்துக் கொண்டிருக்கின்றார். இவர்களெல்லாம் வேட்டையாடிய மிருகத்தின் உடலை, மாமிசத்தை அறுத்து எடுத்து கொண்டு வந்துள்ளனர். ஒரு சிலர் மரத்தில் உள்ள காய்களை அறுத்து அதில் உள்ள விதைகளை உடைத்து உணவாக உட்கொள்கின்றனர். ஒரு சிலர் இலைகளை உணவாகவும் உட்கொண்டனர். பரிணாம வளர்ச்சியில் மனிதன் என்பவன் ஆரம்ப காலத்தில் நடக்க தவழ்ந்து நடக்க கற்றுக்கொண்டவன் தாவுகின்ற உயிரிலிருந்து நடக்க கற்றுக்கொண்டான். வேட்டையாடவும் மிருகங்களை விரட்டியடிக்கவும் நெருப்பை கண்டுபிடித்தது முதல் அவன் எண்ணற்ற விஷயங்களில் தெளிவடைந்திருந்தான். ஆயுதம் செய்து மிருகங்களை வேட்டையாடவும் குடிசை அமைத்து, கூடாரம் அமைத்து அதில் வாழ கற்று துவங்கியதும் இந்த ஹோமினியன்கள் செய்துள்ளனர். உலர்ந்த கட்டைகளை ஒன்று சேர்த்து குடிசை அமைத்து அதில் வாழவும் துவங்கின்றனர். இரவு நேரங்களில் மிருகங்களின் அச்சுறுத்தலிருந்து தப்பிக்க தன்னை சுற்றி நெருப்பை தீமூட்டி அதற்கு இடையில் உறக்கத்தை மேற்கொண்டனர். ஒரு சிலர் அதில் நெருப்போடு விளையாடிக் கொண்டும் இருந்தனர். இந்த நெருப்பை வைத்துக் கொண்டு தம்மால் எதிரி அணி விலங்குகளிடமிருந்து தப்பித்துக் கொள்ள முடியும் என்று நிதர்சனமாக நம்பியிருந்தனர். வேட்டையாடுவதற்காக ஒரு சிலர் எந்நேரமும் ஆயுதத்தை தயார் செய்யும் பணியில் இறங்கியிருந்தனர். அச்சுறுத்தும் மிருகங்களான மிகவும் கொடிய மிருகங்கள் அந்த காலகட்டத்தில் வாழ்ந்திருந்தது. அவைகளிலிருந்து தப்பித்து வாழ்வதற்காக இவர்கள் மரங்கள் மீதும் குகைகள் மீதும் தங்கி தனது வாழ்நாளை கழித்திருந்தனர். எங்கு சென்றாலும் கூட்டமாக செல்வதில் குறியாக இருந்திருக்கிறார்கள். சில கல்லோடு மோதும்போது நெருப்பு வருவதில்லை என்பதை கண்டறிந்தனர். ஓநாய்கள் வேட்டையாடிய அந்த மிருகத்திலிருந்து இவர்களுக்கு தேவையான அந்த மாமிசத்தை பிடுங்கி உண்ணவும் துவங்கிவிட்டனர். சிறுத்தைகளை விரட்டியடித்து அவைகள் வேட்டையாடிய அந்த விலங்குகளின் மாமிசத்தையும் இவர்கள் உணவுக்காக எடுத்து வந்துள்ளனர். ஒரு சிறுத்தை புலியை வேட்டையாடி அவற்றின் தோல்களை உரித்திருக்கின்றன உடையாக அணிவதற்கு. இவ்வாறாக நாகரிக வளர்ச்சியின் ஆரம்ப காலம் தொடங்கியிருக்கிறது.